ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்கறதுக்கு முன்னாடியோ இல்லை கதையை கேட்டதுக்கு அப்புறமோ இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் அடுத்தடுத்த ஸ்டோரி போகிறதுக்கு என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும்ல. வாங்க கதைக்கு போகலாம். மீரா கண்ணன் காதல் கதை. கடவுளுக்கு துணையாக போவதுன்றது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை. ஏராளமான தடைகளை தாண்ட வேண்டியிருக்கும். இதுல சில பக்தர்கள் மட்டுமே அசைக்க முடியாத பக்தியையும் நம்பிக்கையும் கொண்டு அந்த பக்தியின் உச்சநிலையை அடையிறாங்க. அப்படி தன்னையே அர்ப்பணித்தவர் தான் மீராபாய். இவர் ராஜஸ்தானில் உள்ள சௌகரி என்ற கிராமத்துல பிறந்தாரு. இவள் ஜோத்பூரை ஆண்ட ரத்தன் சிங்கின் மகள் என்ற பெருமையும் பெற்றவள். அப்படி ஏகப்பட்ட வசதிகளுடன் பிறந்த மீராபாய்க்கு நடனம் பாட்டு என்றாலே ரொம்ப உயிர். ஆனால் ராஜவம்சம் என்பதால் மற்றவர்கள் முன்னிலையில் பாட்டு பாடுவது என்பது தடை செய்யப்பட்டிருந்தது. அவள் தன்னுடைய சிறு வயதிலேயே கிருஷ்ணனின் மீது தீராத காதல் கொண்டிருந்தா. அவரை நோக்கி இசைப்பதும் பாட்டு பாடுவதையுமே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கொண்டிருந்தா. கிருஷ்ணனை நோக்கி தெய்வீக பாடல் பாடி தன் மனதை அதுல ஈடுபடுத்தியிருந்தா. ஒரு நாள் ஒரு துறவி மீராபாயின் தந்தையை பார்க்க அவள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அந்த துறவி மீராபாய்க்காக ஒரு கிருஷ்ணர் சிலைய பரிசா கொடுத்துட்டு போனாரு. இத பார்த்த உடனே மீராபாய் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சா. இந்த நிகழ்வும் மீராவின் மனதில் கிருஷ்ணர் இடம்பெற காரணமாகவே அமைஞ்சது. ஒரு முறை மீராவும் அவளுடைய தாயும் திருமண நிகழ்ச்சிக்கு போயிருந்தாங்க. அப்பொழுது மீராபாய் தன்னுடைய தாயிடம், என்னுடைய கணவர் யாருமா என்று கேட்டா. அதற்கு அவளின் தாய், உன் கிருஷ்ணர் தான் உன் கணவன் என்று விளையாட்டாக சொன்னாங்க. அதை கேட்டதும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சா. கிருஷ்ணனையே தன்னுடைய மணவாளனாக ஆக்கி கொண்டதாக நினைச்சா. ஆனா குடும்பத்தின் வற்புறுத்தலின் பேரில ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறில் பதினெட்டு வயதில் சுய விருப்பமின்றி போஜராஜன் என்னும் சித்தோர்கர் இளவரசனுக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டா. திருமணத்துக்கு பிறகு அவளது வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்பு, சமூக நிலை எல்லாம் உயர்ந்தும் மீராவிற்கு எதுவும் பெருசா தெரியல. அவளுக்கு திருமணம் ஆனாலும் மாலையில கிருஷ்ணனை வழிபடுவதும் அவரை நோக்கி மனதார பாடுவதும் மட்டுமே தன் உலகமாக கொண்டிருந்தா. ஆனா இவள் இப்படி உலகமே மறந்திருப்பது அவளுடைய கணவருக்கும் அத்தைக்கும் பிடிக்கல. தங்களுடைய குடும்ப தெய்வமான துர்காதேவியை வழிபடாம இருப்பது அவரது மாமியாருக்கு மிகுந்த கோபத்தை உண்டாக்குச்சு. ஆனா அவள் அதை ஏற்க மறுத்துட்டா. தன்னை முழுமையாக கிருஷ்ணனுக்கு அர்ப்பணித்து விட்டதாக அவள் கூறினா. மீராவின் பக்திமயமான காதல் கிருஷ்ணனை நோக்கி அதிகரிக்க அதிகரிக்க அதை அவரது மாமியாரால் பொறுத்து கொள்ள முடியல. அவள் கிருஷ்ணன் மீது வைத்திருந்த காதலை யாராலும் அசைக்க முடியல. இதனால மீராபாயை கொல்லுவதற்கு அவரது மாமியார் திட்டம் தீட்டினா. பலமுறை கொலை முயற்சிகளும் செய்யப்பட்டது. கிருஷ்ணனுக்கு படைத்த நெய்வேத்தியத்துல நஞ்சு, மீராவின் படுக்கையில் இரும்பு முட்கள் என்று எத்தனை எத்தனையோ முயற்சிகள். ஆனால் எல்லாம் கடவுள் கிருஷ்ணனின் அருளால் மறைந்து போச்சு. ஒவ்வொரு முறையும் மீராவை காப்பாற்றினார் கிருஷ்ணர். ஒரு நாள் அவரது மாமியார் நஞ்சு கலந்த தண்ணீரை புனித நீர் என்று கூறி குடிக்க சொன்னார்.
ஆனா அவள் இதயமெங்கும் நிரம்பியிருக்கும் கிருஷ்ணன் அவள் உயிரை விடவில்லை. என்ன ஆச்சரியம், நஞ்சை நீக்கி அவளை காப்பாற்றி விட்டார். இதை அவரது மாமியாரால் நம்பவே முடியல. ஒரு நாள் மீராவிற்கு பணிப்பெண் மூலம் பூக்கூடை ஒன்றை அனுப்பினார் அவரது மாமியார். ஆனால் அதில் பூக்கள் இல்லாமல் பாம்பை வைத்து சதி செய்து இருந்தது மீராவிற்கு தெரியாது. மீரா அந்த பூக்குடையை திறந்தபோது பாம்பெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணனின் அருளால் பூமாலையாக மாறிவிட்டிருந்தது. ஒரு நாள் மீராவை கிணற்றில் தள்ளி கொல்ல நினைத்தாள். ஆனால் அதுவும் நடக்கல. அப்பொழுது தன் மனம் கவர்ந்த கிருஷ்ணன் அவளை காப்பாற்றிவிட்டார். மீராபாய் தன் கணவர் இறந்தவுடன் தன்னுடைய இறுதி காலத்தில் குஜராத்தின் துவாரகைக்கு வந்தடைந்தார். அங்கு கோயில் கொண்ட துவாரகதீசன் முன்பு பாடிக்கொண்டே அனைவரின் கண் எதிரிலேயே இறைவனோடு கலந்து மாயமானா. அவளுடைய அன்பு, காதல், பக்தி எல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கே என்று வாழ்ந்து வந்தா. அப்படியே இறுதி நாளில இரண்டர கலக்கவும் செய்துட்டா. இவளின் காதல் பரிசுத்தமானது என்று இந்து மதம் இன்றளவும் புகழ்ந்து வருது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். பாய்.